Hello and welcome to yet another episode of S I Ultimate series of Muppadai Training Academy. இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த டுவெண்ட்டி கொஸ்டின் வந்து பார்க்க போறோம். சரி, ஓகே, பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா choose odd one with respect to the name of river Brahmaputra. ஓகேங்களா? இந்த அதாவது பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா நதி தொடர்பான பெயர்களில் தவறானதை தேர்ந்தெடுக்கணும் நீங்க. ஓகேங்களா? பிரம்மபுத்திரா நதியோட தொடர்புடைய பெயர்களில் தவறானது எதுன்னு சொல்லி தேர்ந்தெடுக்கணும். ஆப்ஷன் பாருங்க, ஜமுனா, தசாங்போ, திஹாங், சிங்கி கம்பன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. எது வந்து பாத்தீங்கன்னா தவறானது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரிங்க சார், ஒரு ஒரு பேரா பார்ப்போம். ஜமுனா, ஜமுனான்னா பிரம்மபுத்திரா வந்து பாத்தீங்கன்னா வங்காளத்துல அளிக்கக்கூடிய பெயர் வந்து பாத்தீங்கன்னா எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜமுனா. ஓகேங்களா? தசாங்போ அப்படின்னு மீன்ஸ், தசாங்போ மீன்ஸ் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஓகேங்களா? தசாங்போ மீன்ஸ் பியூரிஃபையர். ஓகேங்களா? திபெத்துல சாரி இதுல திபெத்துல உற்பத்தி ஆகும் போது இதனுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தசாங்போ அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். திஹாங் அருணாச்சல பிரதேசத்துல இதனுடைய பேர் என்ன அப்படின்னா திஹாங். ஓகேங்களா? அப்ப தவறானது எது அப்படின்னா சிங்கி கம்பன். இது வந்து பாத்தீங்கன்னா இண்டஸ் ரிவருடைய பேர், லயன்ஸ் மவுத் அப்படின்னு சொல்லுவாங்க, சிங்கத்தின் வாய். ஓகேங்களா? சரி, ஓகே ஓகே ஃபைன். அடுத்த கொஸ்டின் பாருங்க. செவன்டி டூ பர்சன்ட் தூய இரும்பை கொண்ட தாது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆறு வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலயே தரமான இரும்பு தாது அப்படின்னு கேட்டாங்களே, நம்ம ஊர்ல கிடைக்கக்கூடிய மேக்னடைட். ஓகேங்களா? இதுதான் பாத்தீங்கன்னா தரமான இரும்பு தாது எது அப்படின்னா மேக்னடைட். ஓகேங்களா? தரம் குறைந்தது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சிட்ரைட். இதுதான் பாத்தீங்கன்னா தரம் குறைந்த இரும்பு தாது வகை. ஓகேங்களா? நம்ம ஊர்ல அதிகம் கிடை எது கிடைக்குது? நம்ம ஊர்ல எங்க இருக்கு? சேலம். சேலம் செயில் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அங்க கிடைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா மேக்னடைட். மேக்னடைட்லாம் பாத்தீங்கன்னா தென்னிந்தியால அதிகமா கிடைக்கும். கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ் இங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அதிகமா கிடைக்கும். ஹேமடைட் தான் பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே அதிகமா கிடைக்கிறது எது அப்படின்னா ஹேமடைட். ஓகேங்களா? இந்தியாவிலேயே அதிகமா கிடைக்கிறது ஹேமடைட். அங்க அது வந்து பாத்தீங்கன்னா டோட்டலா ஒரு நாலு அயான் ஓர் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அதாவது ஹேமடைட், மேக்னடைட், அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா கோதைட், லைமனைட், சிட்ரைட் அப்படின்னு சொல்லுவாங்க. கோதைட், லைமனைட், சிட்ரைட். ஓகேங்களா? இதுல வந்து இது எழுபத்தி ரெண்டு பர்சன்ட், இது வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி நைன் பர்சன்ட் சொல்லுவாங்க. ஓகேங்களா? Sixty nine point nine percent வந்து பாத்தீங்கன்னா ஹேமடைட் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். இந்தியாவிலேயே அதிகம் கிடைக்கக்கூடியது ஹேமடைட், தமிழ்நாட்டில் அதிகம் கிடைக்கக்கூடியது magnetite. And as well as which was the pure, அதாவது which was the best iron ore, அதிகமா இரும்பின் அளவு அதிகமா இருக்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டீங்கன்னா மேக்னடைட். ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்ப்போம்.
The respective ratio of the highest and lowest fertility rate has dash and dash. அதாவது கருவுறுதலில் மிக அதிகமாக மிக குறைந்த விகிதமுறையே டேஷ் மற்றும் டேஷ் நாடுகள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்க சார், அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா கருவுறுதல் விகிதம் அப்படின்னா என்ன? Fertility rate, what is mean by fertility rate அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அதாவது பதினைந்து வயதுல இருந்து நாற்பத்தி ஒன்பது வயதிற்கு இருக்கக்கூடிய பெண்கள் சராசரியா பெற்றெடுக்கக்கூடிய குழந்தைகளுடைய எண்ணிக்கை, இதான் ஃபெர்டாலிட்டி ரேட் எஃப்ஆர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஏன் இந்த வயது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, once attain puberty after attain menopause. ஓகேங்களா? ஆஃப்டர் அட்டைன் மெனோபாஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க. இந்த ஏஜுக்கு இருக்கக்கூடியவர்கள் பெண்கள்னால பெற்றெடுக்கக்கூடிய குழந்தைகளோட எண்ணிக்கை, இதுதான் ஃபெர்டாலிட்டி ரேட். ஓகேங்களா? மகப்பேறு விகிதம் எந்த நாட்டுல அதிகமா இருக்கு, எந்த நாட்டுல கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீங்க ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சார் இந்தியா, இந்தியால தான் மக்கள் தொகை சீனாவை மிஞ்சி போயிட்டு இருக்கோம் அப்படின்னு இந்தியா யோசிச்சிடக்கூடாது. நம்மளோட எங்க அதிகமா இருக்காங்க அப்படின்னா நைஜீரியால. ஓகேங்களா? நைஜர் அப்படின்னு சொல்லுவாங்க, நைஜீரியால. ஓகேங்களா? நைஜீரியா அண்ட் சிங்கப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா கம்மியா இருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. போபால் டிசாஸ்டர், போபால் விஷவாயு கசிவு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வரணும். போபால் விஷவாயு விபத்து, ஓகேங்களா, ஏற்பட்ட ஆண்டு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது எல்லாருக்குமே தெரியும், நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல. ஓகேங்களா? யூனியன் கார்பைட் அப்படிங்கிற ஒரு பெஸ்டிசைட் பிளான்ட், யூனியன் கார்பைட் அப்படிங்கிற ஒரு பெஸ்டிசைட் பிளான்ட்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன என்ன வாயு, மெத்தில் ஐசோசைனைடு, மெத்தில் ஐசோசைனைடு அப்படிங்கிற வாயு. இந்த வாயு வெளியேறி more than ten thousand lost their lives. ஓகேங்களா? பத்தாயிரத்திற்கு மேற்பட்டோர் பார்த்தீங்கன்னா அதுல இறந்து போயிருக்காங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. நைன்டீன் எயிட்டி ஃபோர்ல பார்த்தீங்கன்னா அது நடந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு டிசாஸ்டர், லைக் குஜராத் நிலநடுக்கம் மாதிரியே. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் பாருங்க. Which was the country with the highest number of male to female ratio in the world in two thousand eighteen? ரெண்டாயிரத்தி பதினெட்டின் படி உலகிலேயே ஆண் பெண் விகிதம் அதிகமா இருக்கக்கூடிய நாடு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான விடை வந்து பார்த்தீங்கன்னா எது அப்படின்னா கத்தார். அங்கதான் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இடையான விகிதம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்றாங்க. ஓகேங்களா? சரியான விடை எது அப்படின்னா கத்தார். அடுத்து பாருங்க six, dash is the country with largest number of emigrants in the world. உலகிலேயே மிக அதிக குடியேற்றம் செய்த நாடு எந்த நாட்டுக்காரையும் அதிகமா செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Germany, Russia, Japan, Mexico. Mexico ஏன்னா இவங்க தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக பக்கத்திலே இருக்கக்கூடிய கண்ட்ரி வந்து யூஎஸ்ஏ. யூஎஸ்ஏக்கு பார்த்தீங்கன்னா என்ன ஆயிருவாங்க அப்படின்னா மைக்ரி எமைக்ரண்ட் ஆயிருவாங்க. ஓகேங்களா? ரெண்டு டிஃபரன்ஸ் இருக்கு, எமைக்ரண்ட் இமைக்ரண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. ஓகேங்களா? இவங்க வந்து குடியேற்றம், அவங்க வேலைக்காக பார்த்தீங்கன்னா போறது. ஓகேங்களா? சரி, ஓகே.
அடுத்து நீண்ட ஆயுட்காலம் கொண்ட நாடு, நீண்ட ஆயுட்காலம் கொண்ட நாடு எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. Which among the country having highest life expectancy rate? ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டுவெல்த் புக்ல இருக்கு. டுவெல்த் ஜியாகிரபில எந்த நாடு அப்படின்னா மொனாக்கோ அப்படிங்கிற கண்ட்ரி. ஓகேங்களா? மொனாக்கோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட் லைஃப் எக்ஸ்பெக்டன்சி ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? சரி, okay. Next, most famous most famous settlement due to finding the gold. Most famous settlement due to finding the uh, gold. ஓகேங்களா? தங்கம் கண்டுபிடிப்பினால் வளர்ச்சி அடைந்த மிகவும் பிரசித்தி பெற்ற குடியிருப்பு எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே கேஜிஎஃப் படம் தான் பார்த்தீங்கன்னா ஞாபகம் வரும், கோலார் கோல்டன் ஃபீல்டு. ஓகேங்களா? அது கிடையாது. எது அப்படின்னு கேட்டீங்கன்னா சான் பிரான்சிஸ்கோ. ஓகேங்களா? சான் பிரான்சிஸ்கோ. இதை பொறுத்தவரையும் நம்ம ஊர்ல எங்க அதிகமா தங்கம் தயாரிக்கிறாங்க அப்படின்னா கர்நாடகால, ராமகிரி, ஆந்திர பிரதேஷ்ல வந்து பாத்தீங்கன்னா ராமகிரி அங்க வந்து பாத்தீங்கன்னா மைன் இருக்கு. இப்ப பீகார்ல வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க, தங்கம் இருக்கிறதா பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் சுபர்ண ரேகா அப்படிங்கிற ஒரு ஆறு வந்து பாத்தீங்கன்னா இருக்கு, which was a tributary of Damodar. அந்த ஆற்றங்கரையில தங்க படிவுகள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு இருக்கு ஆற்று மணல்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அதுக்கடுத்து பீகார்ல இப்ப வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகேங்களா? கோல்டு. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கேட்பாங்க. கீட்டோ புரோட்டோகால், கீட்டோ நெறிமுறை, கீட்டோ நெறிமுறை நடந்த ஆண்டு நெறி. இதெல்லாம் என்ன சார் கீட்டோன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கீட்டோ நெறிமுறை which was associated to climate change. ஓகேங்களா? காலநிலை மாற்றத்துக்காக போடப்பட்ட ஒரு இதுதான் பாத்தீங்கன்னா கரியமில வாயு வந்து பாத்தீங்கன்னா குறைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போடப்பட்ட ஒரு நெறிமுறை தான் கீட்டோ நெறிமுறை. இதனோட இயரை தான் பாத்தீங்கன்னா கேட்கறாங்க. என்ன இயர் அப்படின்னு கேட்டீங்கன்னா நைன்டீன் நைன்டி செவன்ல பாத்தீங்கன்னா அது நடந்திருக்கும். ஓகேங்களா? நைன்டீன் நைன்டி செவன்ல. அதுக்கடுத்து number of countries in United Nation Organisation, ஐநால இருக்கக்கூடிய மொத்த நாடுகளினுடைய மொத்த உறுப்பு நாடுகள் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்ச விடைதான் நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா ஐநாவுல உறுப்பினராக இருக்கக்கூடிய நாடுகள். ஓகேங்களா? சரி, ஓகே. அதுக்கடுத்து இந்தியாவின் பொழுதுபோக்கு நகரம், ரீக்ரியேஷனல் டவுன் ஆஃப் இந்தியா எது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? எல்லாமே பாத்தீங்கன்னா பொழுதுபோக்கு நகரம் தான். கோவா, ஊட்டி, சிம்லா, பனாஜி இது எல்லாமே. ஓகேங்களா? எது ஆன்சர் அப்படின்னு கேட்டீங்கன்னா பனாஜி தான் பாத்தீங்கன்னா as per answer according to twelfth geography book. ஓகேங்களா? சரி, okay. Industrial town of India பார்த்ததுமே பார்த்தீங்கன்னா சொல்லலாம் ஜாம்ஷெட்ஜி டாடா. அவர் ஞாபகம் வந்தா ஈஸியா பார்த்தீங்கன்னா சொல்லிடலாம். இது இண்டஸ்ட்ரியல் டவுன். ஜாம்ஷெட்பூர், மும்பை, புனே, ஸ்ரீபெரும்புதூர். சார் எல்லாமே பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரியல் டவுன் தான். எது வந்து முக்கியமானது அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த இண்டஸ்ட்ரி இருக்கிறதுனால தான் சிட்டியே ஃபேமஸ். ஓகேங்களா? எது அப்படின்னா டாடா. ஓகேங்களா? ஜாம்ஷெட்பூர், ஜாம்ஷெட்பூர். ஓகேங்களா?
Okay, Indian cities in top dash categories of fast growing cities in the world. அதாவது பாத்தீங்கன்னா உலகில் மிக வேகமாக வளர்ந்து வரும் மாநகரங்களில் இந்திய மாநகரங்கள் முதல் டேஷ் இடங்களை பிடித்துள்ளன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஏன்னா நகரமயமாக்கல் விகிதம் அப்படிங்கிறது இந்தியாவில வந்து அர்பனைசேஷன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா வந்துகிட்டே இருக்கு, நடந்துகிட்டே இருக்கு. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா according to two thousand eleven census படி பாத்தீங்கன்னா அர்பனைசேஷன் ரேட் வந்து பாத்தீங்கன்னா thirty one point six percent. ஓகேங்களா? இதுல வந்து எந்த மாநிலத்துல அதிகமா இருக்கு அப்படின்னா அர்பனைசேஷன் ரேட் நகரமயமாக்கல் கோவால அதிகமா இருக்கு. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல, பெரிய மாநிலங்கள்ல தமிழ்நாடு தான் ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட். கோவா அப்படிங்கிறது சின்ன மாநிலம். ஓகேங்களா? கோவாக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. பெரிய மாநிலங்கள்ல தமிழ்நாடு தான். ஓகேங்களா? டூ தௌசண்ட் லெவன் சென்சஸ்லயே பாத்தீங்கன்னா நாற்பத்தெட்டு பர்சன்ட். இது எப்படி சார் சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா நகர பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை. ஓகேங்களா? மக்களுடைய விகிதம், அதுதான் நகரமயமாக்கல் விகிதம், அர்பனைசேஷன் ரேட் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? சரி, ஓகே. இதுல நம்ம இத நம்மளுடைய விடை வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பத்து. ஓகேங்களா? அதாவது உலகின் மிக வேகமாக வளர்ந்து வரும் மாநகரங்களில் இந்திய மாநகரங்கள் முதல் பத்து இடங்களை பெற்றுள்ளது. ஓகேங்களா? முதல் பத்து இடங்களை பார்த்தீங்கன்னா பெற்றிருக்கோம். டாப் டென்னுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா நாம இருக்கோம். புவி மேலோடு டேஷ் பர்சன்டேஜ் ஆஃப், அதாவது பாத்தீங்கன்னா புவி மேலோடு டேஷ் பர்சன்ட் இரும்பு தாதுவால் ஆனது. Iron ore makes up dash percentage of earth crust அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. புவி மேலோட்டுல அதிகமா இருக்கக்கூடிய பொருள் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆக்சிஜன். ஓகேங்களா? எர்த் கிரஸ்ட்ல வந்து அதிகமா இருக்கக்கூடிய பொருள் நார்மலா சப்ஸ்டான்ஸ் கேட்டாங்கன்னா ஆக்சிஜன். அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சிலிக்கா. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா மேலோட்லயே நம்ம பார்த்திருப்போம் சியால் சிமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? சியால் சிமா அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மேலோட்டுல நம்ம பார்த்திருப்போம். ஓகேங்களா? கிரஸ்ட்ல. இதுக்கு அடுத்து இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அலுமினியம். புவி மேலோட்டுல அதிகமா காணக்கூடிய உலோகம் எது அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்கன்னா இரும்புன்னு எழுதக்கூடாது, இதுதான் எழுதணும் அப்படின்னா அலுமினியம் தான் எழுதணும். ஏன்னா எயிட் பர்சன்ட் என்ன இருக்கு அப்படின்னா அலுமினியம் தான் இருக்கு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது தான் பாத்தீங்கன்னா என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா இரும்பு. சாரி, அதுக்கு அடுத்தது தான் பாத்தீங்கன்னா இரும்பு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது தான் என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா இரும்பு. இரும்பினுடைய பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா இரும்பினுடைய பர்சன்டேஜ் டோட்டலா பாத்தீங்கன்னா நாலு புள்ளி ஆறு பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். புவியினுடைய மேலோட்டுல இரும்பினுடைய பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் நாலு புள்ளி ஆறு பர்சன்ட். ஓகேங்களா? இது புவியினுடைய மேலோட்டுல கிரஸ்ட்ல எது அதிகமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுதான் அதனுடைய இது. சார் எர்த்லயே எது அதிகமா இருக்கு, எர்த்ல எந்த உலோகம் அதிகமா இருக்கு அப்படின்னா தான் இரும்புன்னு எழுதணும் நீங்க. எப்படி சார் இரும்பு வரும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கருவத்துல என்ன இருக்கு, நிஃபி, நிக்கல் ஃபெரஸ் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம் இல்லையா? புவியில அதிகமா இருக்கிறது இரும்பு, புவியினுடைய மேலோட்டில் இருக்கிறது தான் இப்ப என்ன இரும்பு வந்து பாத்தீங்கன்னா புவியினுடைய மைய, அதாவது கருவ பகுதியில் இருக்கிற ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டருக்கு உள்ள நாம வந்து பாத்தீங்கன்னா போர் போட்டு எடுக்க முடியுமா? எர்த்தோட கிரஸ்ட்ல என்ன இருக்கோ அதுதான். ஓகேங்களா? எர்த்தோட கிரஸ்ட்ல அதிகமா இருக்கக்கூடிய பொருள் ஆக்சிஜன், அதுக்கடுத்து சிலிக்கா, அதுக்கடுத்து அலுமினியம், அதுக்கடுத்து இரும்பு. ஓகேங்களா? சரி, ஓகே.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு இன்படி சூரிய மின்னாற்றல் உற்பத்தி, இந்தியாவின் சூரிய மின்னாற்றல் உற்பத்தி எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. This was the static இருபத்தி ஆறு ஜிகாவாட். ஓகேங்களா? இந்தியாவினுடைய சூரிய மின் உற்பத்தி திறன் இருபத்தி ஆறு ஜிகாவாட். அடுத்து மொத்த இடுப்பை இடப்பெயர்ச்சி விகிதத்தினுடைய சூத்திரம், formula for net migration rate அப்படிங்கிறதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் டி. ஓகேங்களா? N is equal to thousand into I minus E, immigrant minus emigrant அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க, டிவைடட் பை பாப்புலேஷன். ஓகேங்களா? இதுதான் பார்த்தீங்கன்னா அதுக்கான ஃபார்முலா. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினைந்து தரவுகளின்படி இந்தியா ஜிடிபி, இந்தியாவினுடைய ஜிடிபி உலக அளவில் எந்த இடத்தில் உள்ளது? அதாவது G D P in current stage of India G D P as per two thousand five two thousand fifteen data. அந்த டேட்டா வச்சு பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஏழாவது இடம். ஓகேங்களா? As per the book data. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா எத்தனாவது இடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐந்தாவது பெரிய ஜிடிபியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எத்தனாவது இடத்துல இருக்கோம் அப்படின்னா ஐந்தாவதுல இருக்கோம். ஓகேங்களா? பிரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்தாங்க, நம்ம ஆறாவது இடத்துல இருந்தோம். இப்போ பிரிட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாவது இடத்துக்கு போயிட்டாங்க, நாம வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடத்துக்கு போயிட்டோம். அவங்க ஆறாவது இடம், இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவது இடம். ஓகேங்களா? இப்போ கரண்டா இதுல நீங்க ஃபைவ் நோட் பண்ணீங்க. ஓகேங்களா? ஃபைவ் நோட் பண்ணீங்க நீங்க. இதுல கொஸ்டினுக்கு தகுந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஆன்சர் எழுதிக்கோங்க. ஓகேங்களா? தற்போதைய ஜிடிபியில எத்தனாவது பெரிய நாடு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஐந்தாவது பெரிய நாடு. Which among the city having highest consumption of water in the world? உலகில் அதிக அளவு நீர் நுகர்வு கொண்ட நகரம் எது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. Chicago, Mumbai, Los Angeles, Florida அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. சரியான விடை எது அப்படின்னா லாஸ் ஏஞ்சல்ஸ் இந்த நகரம். இந்தியால அதிகமான நீர் நுகர்வு பண்ணக்கூடிய நகரம் வந்து பாத்தீங்கன்னா கல்கட்டா. ஓகேங்களா? வாட்டர் கன்சம்ஷன் சிட்டி இந்தியால வந்து பாத்தீங்கன்னா Calcutta. What is a percentage of share of tribal people in Indian population அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்தியாவில் பழங்குடியினரின் சதவீதம் என்ன? ஓகேங்களா? எத்தனை பர்சன்ட் அப்படின்னு கேட்டீங்கன்னா டோட்டலா எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் இருக்காங்க. According to two thousand eleven census படி எயிட் பாயிண்ட் டூ பர்சன்ட் க்ரோர்ல வந்து பாத்தீங்கன்னா டென் பாயிண்ட் ஃபோர் க்ரோர் வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. ஓகேங்களா? டென் பாயிண்ட் ஃபோர் க்ரோர். ஓகேங்களா? இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா டென் பாயிண்ட் ஃபோர் க்ரோர் பாத்தீங்கன்னா இருப்பாங்க. இதுல நிறைய ட்ரைபல் பீப்புள் இருக்காங்க இல்லையா? ஒரு கொஸ்டின், எந்த tribe, which tribe is largest tribe of India? இந்தியாவிலே இருக்கக்கூடிய பழங்குடிகள்ல மிகப்பெரிய பழங்குடி இனக்குழு எது அப்படின்னு சொல்லி தெரியுமா? ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம். பில்ஸ். ஓகேங்களா? பில் இவங்க தான் பாத்தீங்கன்னா இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய அதிக எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய பழங்குடிகள். ஓகேங்களா? பில், அதுக்கடுத்து கோண்ட், இவங்க எல்லாமே. ஓகேங்களா? சரி, okay.
டுவெண்ட்டி பாருங்க, dash solar power project is largest solar power station in the world. உலகின் மிகப்பெரிய தனித்த சூரிய மின் நிலையம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா according to book information it was Bhadla solar park. ஓகேங்களா? சாரி, இப்போ இப்போ இருக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா பத்லா சோலார் பார்க். புக்ல என்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கமுதி அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா இருக்கும். புக்ல கமுதி அப்படின்ட்டு இருக்கும். ஓகேங்களா? Which was outdated information. Kamuthi is situated at the Ramanathapuram district. ஓகேங்களா? கமுதி தொடங்கும் போது ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல வந்து பாத்தீங்கன்னா அதுதான் பாத்தீங்கன்னா உலகிலே மிகப்பெரிய சூரிய மின்சாரம் உற்பத்தி பண்ணக்கூடிய இடம். ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் கர்நாடகால ஒன்று ஓபன் பண்ணாங்க. இப்ப ராஜஸ்தான்ல வந்து பாத்தீங்கன்னா பத்லா சோலார் பார்க் ஓபன் பண்ணிட்டாங்க. இது குரூப் டூ எக்ஸாம்ல பாத்தீங்கன்னா அந்த கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? எந்த மாநிலத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா கேட்டிருந்தாங்க. எது அப்படின்னா பத்லா எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா ராஜஸ்தான்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? பத்லா எங்க இருக்கு அப்படின்னா ராஜஸ்தான்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இது பத்லா சோலார் பார்க் ஸ்டேஷன் தான் பாத்தீங்கன்னா இருக்கிறதுலே பாத்தீங்கன்னா largest solar park station in the world. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டின் படி மேபி இது வந்து பாத்தீங்கன்னா வேற யாராவது அப்கிரேட் பண்ணாங்க அப்படின்னா அதை நீங்க ஆட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே, ஃபைன். சரி, okay, thank you, thank you so much. Next சீரீஸ்ல பார்ப்போம். ஓகேங்களா? Thank you.